உலகெங்கும் வாழும் Golden Sands Bakthi நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கார், நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார், ஆறாம் இடத்துல உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் வக்கரமாக இருக்க போகிறாரு, எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான், பத்தாம் இடத்துல சூரியன் புதன் கேது, பதினோராம் இடத்துல சுக்கிர பகவான். இந்த மாதம் பார்த்திங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய அனைத்து விதமான விஷயங்களும் வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நிறைய போராட்டத்திற்கிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த அக்டோபர் மாதம் கண்டிப்பாக இருக்க போகுது. காரணம் கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் ஆறாம் இடத்துல வக்கரமாறார். முதல் கண்டிஷன் அதுதான். அப்போ எவ்வளோ பெரிய போட்டியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ரொம்ப சீக்கிரமாக அதுலேருந்து வெளில வர போகிறீங்க, அதில் வெற்றி பெற போகிறீங்க. அதனால் நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்க போகுது. இந்த பத்தாம் இடத்துல சூரியன் புதன் கேது. அப்போ பெரிய லெவலில் ஒரு பட்டங்கள் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடம் சொல்லக்கூடியது பட்டம் பதவிகளாக இருக்குது. நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், நான் வேலை செய்கிறேன், நிறைய எஃபர்ட் போடுறேன், ரெகக்னேஷன் இல்லை. அந்த ரெகக்னேஷன் எல்லாமே இந்த மாதம் கிடைக்கும். அதற்கான உழைப்புகளை கண்டிப்பாக போடுங்க, வெற்றி உறுதி. தனுசு ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த கடகரா தனுசு ராசி அன்பர்கள். காரணம் கேட்டீங்கன்னா, ஏழரை சனி காலகட்டத்தில் நீங்கள் நினச்ச விஷயங்கள் செய்த விஷயங்களில் தோல்வி கிடச்சிருக்கும். அந்த தோல்விகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு மேலே வந்துட்டு இருக்கீங்க. அடுத்த நிலைக்கு செல்வதற்கான மாதம் தான் இந்த அக்டோபர் மாதம். ஏன்னா பத்தாம் இடத்துல ஒரு மூன்று கிரகம் இருக்குது. எப்போவுமே ஒரு திக்பலத்தில் இருக்கக்கூடிய கிரகம் பெரிய லெவலில் பலனை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு சூரியன் ஒன்பதாம் அதிபதி, அவர் பத்தாம் இடத்துல திக்பலத்தில் இருக்கார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றங்கள் மாற்றங்கள் வரும். யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டியே இல்லை, நான் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் ஒன்றும் நடக்கலை, எதை பண்ணாலும் டிலே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மாதம் உங்களுடைய முயற்சியை அதிகமாக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறப்போகுது. அதே போல் புத பகவான் பத்தாம் இடத்துலையே ஆட்சி பெற்று மூலத்திரிகோண பலம் பெற்று உச்சம் பெற்றிருக்கார். ரொம்ப அற்புதமான அமைப்பு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம்.
நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களில் வெற்றி கிடைக்க போகுது. மேஜராக பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க அப்படின்னா, பணம் வந்தால் போதும், பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான ஏதாவது வழி இருக்கா பார்ப்போம், பணம் தான் பிரச்சனை சார் எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். அப்போ அந்த பணம் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சிகள் மட்டும் பண்ணுங்க, கண்டிப்பாக வந்துடும். எப்படி பணம் வரும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் எங்கேயாவது ஒரு பணத்தை சோர்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க, அது நடக்கலை, அவ்வளோதான். அது டிலே ஆகிட்டே இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த நபர் என்ன சொல்லியிருப்பார், கொடுக்காத நபர் கிடையாது, கண்டிப்பாக அவரால் கொடுக்க முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கும் இருக்குது, அவருக்கும் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசை இருக்குது. ஆனால் அவருக்கே வர முடியாத சில சூழ்நிலைகள் இருந்ததுனால உங்களுக்கு அது கிடைக்கல. இந்த மாதம் அவருக்கும் பணம் வரும், அதனால் உங்களுக்கும் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அதே மாதிரி பணம் வரணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை சார் அப்ளை பண்ணேன், அந்த பேப்பர் வேணும் இந்த பேப்பர் வேணும் இழுத்தடிக்கிறாங்க, அந்த நிலை மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இந்த அக்டோபர் மாதத்தில் இருக்குது. அதே போல் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா மூணாம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கார். அந்த வக்கரமாக இருக்கிறதுனால உங்களுடைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி சகோதரர் மூலமாக உதவி கிடைக்குது அப்படின்னு அவர் கூட சேர்ந்து நீங்கள் எந்த பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் பண்ணாதீங்க. அவர் உதவி செய்வார், அதோட நிப்பாட்டிங்க. இல்லை உதவி பண்ணார் அதனால் நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னா அவர் பிஸ்னஸில் சேர்க்கறது செய்கிறது வேண்டாம். அதனால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர் தனுசு ராசி என்பவர்கள். அதே போல் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி வலுப்பெற்றிருக்கு. அப்போ யாரெல்லாம் வந்து டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து பியூட்டி ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் டிஜிட்டல் ஃபீல்டில் இருக்கீங்களோ, அவங்களுக்கெல்லாம் நிறைய பண வரவுகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் தனுசு ராசி என்பவர்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. நீங்கள் தனுசு ராசியாக இருக்கீங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க, உங்களுடைய இடம் விற்கும், வீடு விற்கும், அதனால் பெரிய லெவலில் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு திறன் உண்டு. நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் இருக்கீங்க, புதிய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் பணத்தை போட்டால் தான் ஏதாவது நான் பிஸ்னஸ் பண்ண முடியுன்ற நிலை மாறி இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது பணத்தை கம்மியாக இன்வெஸ்ட் பண்ணி பண வரவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வருவதற்கான வாய்ப்புகள் உள்ள மாதமாக இந்த அக்டோபர் மாத பலன்கள் இருக்க போகுது. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா அம்மா கிட்ட ஏதாவது சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அம்மா ஏதாவது சொன்னாங்கன்னா ஓகே நான் பண்ணுறேன் நான் செய்கிறேன்ட்டு போங்க, இல்லைன்னா அங்கே பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அதனால் சண்டை சச்சரவு வரும், அதனால் பிரிவினைகள் வரும்.
திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வரக்கூடிய மாதமாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த பொண்ணு உங்களுக்கு காத்துட்ருக்கு, உங்கள் எதிர்பார்த்த வரன் காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் இருக்குது. நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு மேரேஜ் ஆகாத காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் அளவு தான். நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்களோ அதே லெவலை விட அதிகமாக எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் ஆகாமல் நிறைய டிலே ஆகிட்டே இருக்குது. நீங்கள் ஏதாவது பொண்ணை பார்த்து ஓகேன்னு சொல்லும்போது அவங்க வேணாம்னு சொல்லிடுவாங்க, அவங்க ஓகேன்னு சொல்லும்போது நீங்கள் வேணாம்னு சொல்லிடுவீங்க. அதனால் டிலே ஆகிட்டே இருக்குது. உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிட்டிங்க அப்படின்னா நல்ல வரன் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாதீங்க. பண்ணாமல் சில வரன்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் இந்த மாதமே நிச்சயதார்த்தம் கண்டிப்பாக ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்குது. இந்த மாதம் சந்திராஷ்டம் நாட்கள்னு சொல்லக்கூடியது இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த நாளில் சில முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க, புதிய முயற்சிகள் செய்யாதீங்க. இந்த மாதம் உங்களுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி பதினோராம் தேதி. அந்த நாட்களில் கண்டிப்பாக பண வரவுகள் வரும். உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயங்கள் சாதிக்கக்கூடிய நாட்களாகவும் அந்த நாட்கள் இருக்க போகுது. இந்த மாதம் தனுசு ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம், நீங்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகும், பிரச்சனைகள் தீரும், வம்பு வழக்கு சண்டைகள் குறையும். இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கலாம். நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு பிரச்சனை டெய்லியுமே பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு எங்கே பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை ராகு காலம் மூணு டு நாலரை, அதே மாதிரி வெள்ளிக்கிழமை ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு, இந்த நாட்களில் துர்கைக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கரையும் கிடைக்கும். பிரச்சனைகள் உங்களுக்கு வராமல் பாதுகாக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுக்கு தகுந்தாற்போல் தசாபுத்தி தகுந்தாற்போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் மற்றும் தேவ பிரசன்னம் போன்ற பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.